எல்லாருக்கும் வணக்கம். இப்போ தமிழ் இலக்கண பகுதிகளில் இப்போது தமிழ் எழுத்துக்கள் பற்றின ஒரு சில இன்ஃபர்மேஷன் பற்றி பார்த்துடலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் இரநூத்தி நாற்பத்தி ஏழு அப்படின்னு சொல்லி நம்ம முந்தைய வகுப்பில் பார்த்துருப்போம். இந்த இரநூத்தி நாற்பத்தேழு எழுத்தையும் எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது? முதல் ஸ்டெப்பு தான், எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது? நீங்கள் பண்ண வேண்டியது ரெண்டே ரெண்டு ஸ்டெப்பு தான். முதல்ல ஸ்டெப் நம்பர் ஒன், உயிர் எழுத்துக்களை ஞாபகம் வச்சுக்க வேண்டியது. உயிரெழுத்து மொத்தம் பன்னிரெண்டு எழுத்துக்கள் இருக்கு இல்லையா? ரெண்டாவது ஸ்டெப் நம்பர் டூ, மெய் எழுத்துக்களை ஞாபகம் வச்சுக்க வேண்டியது. மெய் எழுத்துக்கள் மொத்தம் பதினெட்டு. ஸோ ரெண்டும் சேர்த்தணும் அப்படின்னா பதினெட்டும் பன்னெண்டும் சேர்த்தணும்னா மொத்தம் முப்பது எழுத்துக்கள். அப்போது இந்த ஆ முதல் ஔ வரை இருக்கக்கூடிய பன்னிரெண்டு உயிரெழுத்துக்களும் இக்கு முதல் இன்னு வரை இருக்கக்கூடிய மொத்த பதினெட்டு மெய் எழுத்துக்களும் ஞாபகம் வச்சுக்கிட்டா இந்த கா முதல் நவ் வரை இருக்கக்கூடிய இரநூத்தி பதினாறு உயிர்மெய் எழுத்துக்களும் எளிமையான முறையில் நம்மளால் அமைக்கவும் முடியும், ஞாபகம் வச்சுக்கவும் முடியும். குரூப் ஃபோர்லேயோ குரூப் ஒன்லேயோ எப்படி கொஷின்ஸ் கேட்டாலும், இந்த இலக்கண எழுத்து இலக்கண பகுதியிலேருந்து கேட்டாலும் உங்களால் எளிமையான முறையில் கொஷின்ஸே அடிக்க முடியும். ஓகே, இப்போது உயிர்மெய் எழுத்துக்கள் இரநூத்தி பதினாறு இருக்குன்னு சொல்லிட்டோம். ஓகே, ஆனால் இந்த உயிர்மெய் எழுத்து இரநூத்தி பதினாறு அப்படின்றது ரொம்ப சிம்பிளாக சொல்லலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள். முதல்ல ஒரு மெய் மற்றும் ஒரு உயிர் எழுத்து இரண்டும் சேரும் பொழுது ஒரு உயிர் மெய் எழுத்து பிறக்கிறது. பாருங்கள், உயிர் மெய் எப்படி பிறக்குது? ஒரு மெய் எழுத்து ஒரு உயிர் எழுத்து. உதாரணத்துக்கு இந்த இடத்துல சாரி இக்கு இருக்குது. இது வந்து மெய் எழுத்து, ஒரு உயிரெழுத்து ஆ, ரெண்டு எங்கே ஜாயிண்ட் ஆகுது பாருங்கள் இந்த இடத்துல. அப்போ இங்கே பிறக்கக்கூடிய வார்த்தை என்னவாக இருக்கும்? ஒரு மெய் ப்ளஸ் ஒரு ஆ. சொல்லி பாருங்க, க. வேகமாக சொல்லி பாருங்க, க. அப்போது வரக்கூடிய வார்த்தையும் அது போல தான் பிறக்கும், க. அதே மாதிரி இங்கே பாருங்க, இக்கு கூட்டல் ஆ. சொல்லி பாருங்க, இக்கு கூட்டல் ஆ என்ன வரும்? கா அப்படின்ற நெடில் எழுத்து வரும். முன்னாடி இங்கே குறில் வந்திருக்கு, இங்கே நெடில் வந்திருக்கு. அப்போ இதே மாதிரி தான், இதே மாதிரி எல்லா வார்த்தைகளையும் நம்மளால் உருவாக்க முடியும். அதே போல தான் இப்போது ஈ வரிசையை பாருங்கள், இக்கு கூட்டல் ஈ கி. அதே மாதிரி இக்கு கூட்டல் ஈ கி. அதே மாதிரி தான் எல்லா வரிசைகளையுமே உங்களால் எளிமையாக உருவாக்க முடியும். அப்போது கா முதல் நவ் வரை எல்லா எழுத்துக்களும், அதாவது இந்த இரநூத்தி பதினாறு எழுத்துக்களும் எதை சார்ந்து பிரிக்கின்றது? ஒரு மெய் எழுத்து மற்றும் ஒரு உயிரெழுத்து. இந்த மாதிரி தான் சின்ன வயசில் நம்ம கிராஃப் ஷீட்டை யூஸ் பண்ணியிருப்போம். கிராஃப் ஷீட் அதாவது எக்ஸ் அச்சு ஒய் அச்சு, எக்ஸ் ஆக்சிஸ் ஒய் ஆக்சிஸ் ரெண்டும் எங்கே மீட் பண்ணிக்குதோ, எக்ஸ் ஆக்சிஸ் வந்து ஃபைவ், ஒய் ஆக்சிஸ் வந்து டென். ஸோ இதுதான் ஆன்சர்னு சொல்லிட்டு போட்டிருப்போம். அதுக்கு நம்ம மார்க்கும் வாங்கியிருப்போம். அதே மாதிரி தான். அப்போது தே எப்படி பிறக்குது அப்படின்னா இத்து கூட்டல் ஏ தே, பார்த்தீங்களா? அப்போது இத்து மற்றும் ஏ சேர்ந்தால் என்ன எழுத்து பிறக்குது? அப்போ தே இப்படின்னு சொல்லலாம். இம் கூட்டல் ஓ என்ன இருக்கும்? மோ. பாருங்க, மோ. அதே மாதிரி இல்லு கூட்டல் ஓ லோ, அதுவே இன்னு கூட்டல் ஔ நவ். அப்போ பாருங்கள், இந்த உள்ளே இருக்கக்கூடிய இரநூத்தி பதினாறு எழுத்துக்களையும் நாம் என்னென்னு சொல்லலாம்? உயிரையும் மெய்யையும் சேர்ந்து வருவதால் இதனை உயிர்மெய் எழுத்துக்கள் என்றும் அல்லது சார்பு எழுத்துக்கள் என்றும் அழைக்கலாம். என்னங்க? உயிர்மெய் எழுத்துக்கள் அல்லது சார்பு எழுத்துக்கள். ஏன் சார்பு எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, உயிரையும் ப்ளஸ் மெய்யையும் சார்ந்து வருவதால் இது சார்பு எழுத்துக்கள் என்று அழைக்கின்றோம். சார்பு எழுத்துக்கள் நாம் பின்னாடி இதை தனி ஒரு சாப்டராக படிக்க போகிறோம். இந்த சார்பு எழுத்துக்களே மொத்தம் பத்து வகைப்படும் அப்படின்னு படிப்போம். உயிர்மெய், ஆயுதம், உயிரிழப்படை, ஒற்றளப்படை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், இந்த மாதிரி ஆயுத குறுக்கம் வரைக்கும் நீங்கள் படிக்க போகிறீங்க. ஓகேங்களா? அதை நம்ம அடுத்த வகுப்பில் பார்க்கலாம். ஓகே, இப்போ ஒரு உதாரணத்துக்கு பாருங்கள். இப்போ ஒரு சில வார்த்தைகளை நான் உருவாக்கி காட்டுறேன். ஒரு மெய் எழுத்து ப்ளஸ் ஒரு உயிர் குறில். சரிங்களா? குறில்லாம் உங்களுக்கே தெரியும் இல்லையா? இப்போ ஒரு மெய் எழுத்து அப்படின்னா இப்போ வந்து இக்கு வச்சுப்போம், ப்ளஸ் ஒரு உயிர் குறில் ஆ வச்சுப்போம், பிறப்பது க. அப்போது ஒரு மெய் எழுத்தும் உயிர் குறிலும் ஒன்றா சேரும் பொழுது க என்ற உயிர் குறில் சாரி உயிர்மெய் குறில் பிறக்கிறது. உயிர்மெய் குறில் பிறக்கிறது. அடுத்தது உதாரணம் உதாரணம் இரண்டு. அதே மாதிரி ஒரு மெய் எழுத்து ப்ளஸ் ஒரு உயிர் நெடில், உயிர் நெடில் வச்சுப்போம். இப்போ மெய் எழுத்து அதே இக்கு வச்சுப்போம். உயிர் நெடில் அப்படின்னா ஆ வச்சுப்போம். அப்போ என்ன பிறக்கும்? கா அப்படின்ற நெடில் பிறக்கும். இதுக்கு பேர் உயிர் மெய் நெடில். ஓகேங்களா? அப்போ உயிர் மெய் குறில் எப்படி உருவாகும் அப்படின்னா ஒரு மெய் காமனாக வந்துடும். அதுக்கு அடுத்தபடியாக உயிர் குறில் வந்துச்சுன்னா ரிசல்ட் என்ன கிடைக்கும்? உயிர்மெய் குறில். ரெண்டாவது உயிர்மெய் நெடில் எப்படி கிடைக்கும்? அதே மாதிரி காமனாக இக்கு கிடைச்சிரும். ரெண்டாவது உயிர்மெய் நெடில், ரெண்டு ஒன்றா சேரும்போது என்ன கிடைக்கும்? உயிர்மெய் நெடில் கிடைக்கும். அப்போது கொஷின் கேட்பாங்க, எந்த இரு வார்த்தைகள் ஒன்று சேரும் பொழுது உயிர்மெய் குறில் உண்டாகிறது, எந்த இரு வார்த்தைகள் ஒன்று சேரும் பொழுது உயிர் மெய் நெடில் உண்டாகிறது? இது முக்கியமான கொஷின், பார்த்துக்கோங்க.
அப்போது உயிர்மெய் குறில் அப்படின்றது என்ன? சரி, முதல்ல உயிர் மெய்னா என்ன? உயிர் மெய்ன்றது கா முதல் நவ் வரை அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தோம். அப்போ இந்த எழுத்துக்கள் பொறுத்த வரைக்கும் தனித்து இயங்காது, தனித்து இயங்க முடியாது. ஒன்று, மெய் எழுத்தையோ மெய் எழுத்தையும் மற்றும் உயிரெழுத்தையும் சார்ந்து வருவதால் இதனை நாம் சார்பு எழுத்து அப்படின்னு சொல்கிறோம். மேற்கொண்டு இந்த உயிர் எழுத்துக்களை நம்ம ரெண்டாக பிரிச்சிருப்போம். உயிர் எழுத்துக்களையே நம்ம ரெண்டாக பிரிச்சிருப்போம். அதாவது ஒன்று என்னது குறில் அப்படின்னும் இன்னொன்று நெடில் அப்படின்னும் பிரிச்சிருப்போம். குறில் அப்படின்றது மொத்தம் ஐந்து வரும், நெடில் அப்படின்றது ஏழு வரும், மொத்தம் பன்னிரெண்டு. இந்த குறில் ஐந்து அப்படின்றது அ, இ, உ, ஏ, ஓ. சரிங்களா? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. இந்த நெடில் அப்படின்றது ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு. இந்த ஏழு எழுத்துக்களும் சேர்ந்தது நெடில். அப்போ குறில் என்ப குறில் என்றால் குறி குறுகிய நேரம் ஒலிக்கக்கூடியது, நெடில் அப்படின்னா நீண்ட நேரம் ஒலிக்கக்கூடியது. அந்த அந்த காலத்தில் ஒரு வினாடி அப்படின்றது கடிகாரம் கண்டுபிடிப்பதற்கு முன்பாக ஒரு வினாடி அப்படின்றதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ சாப்பிட்றோம் இல்லையா, அந்த மாத்திரை கிடையாது. ஒரு வார்த்தையை உச்சரிக்க ஆகக்கூடிய ஒரு நேரம், அந்த நேரத்தை உச்சரிக்க எவ்வளோ நேரம் ஆகுதுன்றதை மாத்திரையை கொண்டு அள அளவிட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்போது மாத்திரை ஒரு மாத்திரையா, நெடிலுக்கு ரெண்டு மாத்திரை ஆகும். சரிங்களா? அப்போ மாத்திரை என்னங்க? இயல்பாக கை சொடுக்கும் நேரம் அல்லது இயல்பாக கண் இமைக்கும் நேரம், ஏதாவது ஒன்று எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுதான் மாத்திரை. அப்போ இயல்பாக கண் இமைக்கும் நேரம் என்பது ஒரு மாத்திரையாக அளவிடப்படுகிறது. அப்போது அ, இ, உ, ஏ, ஓ இந்த வார்த்தைகள் ஐந்தும் சொல்லும் பொழுது நமக்கு அ அப்படின்ற ஒரு வார்த்தை உச்சரித்தாலும் சரி, அல்லது லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஓ அப்படின்ற ஒரு வார்த்தை உச்சரித்தாலும் சரி, எந்த குறில் எழுத்துக்களை உச்சரித்தாலும் உங்களுக்கு கிடைப்பது ஒரு மாத்திரை அளவு தான். ஓகேங்களா? ஆனால் ஒன்று கண்டிஷன், இது தனித்து ஒலிக்கும் பொழுது தான் தன்னுடைய மாத்திரையில் முழுமையாக ஒரு மாத்திரை அளவாக ஒரு ஒலிக்கும். வார்த்தையில் சேரும் பொழுது சொல்லுக்கு முதலிலோ இடையிலோ கடையிலோ, அதாவது இறுதியிலே வரும் பொழுது தனக்குரிய மாத்திரையிலிருந்து ஒன்று குறைந்து ஒலிக்கும். அல்லது சில இடங்களில் சில நேரங்களில் வார்த்தையின் அழகிற்காக உச்சரிப்பிற்காக வார்த்தையின் இடையில் அல்லது கடையில் வருவதால் நீண்டு ஒலிக்கும். அதாவது அளவெடுத்து ஒலிக்கக்கூடிய நேரங்களில் தனக்குரிய ஒரு மாத்திரையிலிருந்து நீண்டு ஒலிக்கும். இதெல்லாம் நீங்கள் அளபடை அப்படின்ற சார்பெழுத்துக்கள் வகையில் படிக்க போகிறீங்க. அதே மாதிரி இந்த நெடில் அப்படின்ற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டு மாத்திரை அளவு ஒலிக்கும். அதாவது இயல்பாக இரண்டு முறை இயல்பாக இரண்டு முறை கை சொடுக்கும் நேரம்தான் நாம் இரண்டு மாத்திரைகள் என்று அழைக்கின்றோம். ஓகேங்களா? அப்போ மாத்திரைனா என்னென்னு தெரிஞ்சிருச்சு. எனவே இந்த மெய் எழுத்துக்கள் பொறுத்த வரைக்கும் உயிர் பிரிக்கலாம், நெடில் பிரிக்கலாம். அதோடைய மாத்திரை உயிர் உயிர் குறில் பொறுத்த வரைக்கும் ஒரு மாத்திரை, உயிர் நெடில் பொறுத்த வரைக்கும் இரண்டு மாத்திரை. ஆனால் மெய் எழுத்துக்களில் மாத்திரை அளவு எல்லாத்துக்குமே இந்த பதினெட்டு எழுத்துக்களுக்கும் அரை மாத்திரை மட்டுமே தான் ஒலிக்கும். ஓகேங்களா? தனியாக ஒலிக்கும் போது அரை மாத்திரை. வேறு சில எழுத்துக்களோடு சேர்ந்து பிறக்கும் பொழுது, உதாரணத்துக்கு எக்குன்னு பிறக்கும் பொழுது இரண்டரை மாத்திரையாக ஒலிக்கலாம். ஓகேங்களா? அதை பின்னாடி பார்க்க போகிறோம். அப்போது இந்த உயிர் மற்றும் மெய்யெழுத்தை கொண்டு நீங்கள் என்ன பண்ணலாம், இரநூத்தி பதினாறு எழுத்தை நீங்களே மேக் பண்ணலாம், மேக் பண்ண முடியும். ஓகேங்களா? அதே மாதிரி தான் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இவ்வளோ எழுத்துக்களை ஞாபகம் வச்சுக்க முடியாது இல்லையா? ஸோ அதனால தான் உயிர் எழுத்தையும் மெய் எழுத்தையும் சேர்த்து இந்த லேப்டாப், கீபோர்டு, மொபைல் கீபோர்டெலாம் பார்த்திங்கன்னா மொத்தம் ஒரு முப்பது வார்த்தைகள் மட்டும் இன்புட் பண்ணிடுவாங்க. அதை வச்சு தான் நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு உயிர் எழுத்தையும் மெய் எழுத்தையும் சேர்த்து இரநூத்தி பதினாறு எழுத்துக்களை நம்ம உருவாக்கி டைப் பண்ணுறோம். டைப்பிஸ்ட்லாம் பார்த்திங்கன்னா டைப் அடிப்பாங்க. எந்த ஒரு கீபோர்ட்லையாவது இரநூத்தி பதினாறு எழுத்து முழுமையாக இருந்தது நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அல்லது இரநூத்தி நாற்பத்தேழு எழுத்துக்களும் முழுமையாக இருந்ததை செல்ஃபோனில் பார்த்துருக்கீங்களா? லேப்டாப்பில் பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. அப்போ எல்லா டைப்பிஸ்ட்டும் என்ன பண்ணுறாங்கன்னா உயிர் மற்றும் மெய் எழுத்தை தொடர்ந்து தான் என்ன பண்ணுறாங்க, உயிர் மெய் எழுத்துக்களே உருவாக்கி டைப் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேங்களா? அப்போது இந்த உயிர்மெய் எழுத்துடைய சிறப்பு, உயிர்மெய் எழுத்துடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா அது என்றைக்குமே தானாக ஒலிக்காது. என்னங்க? தானாக ஒலிக்காது அல்லது பிறக்காது. ஓகேங்களா? உயிர்மெய் இரநூத்தி பதினாறு எழுத்தும் தானாக பிறக்காது. யாரை யாருடைய உதவியை கொண்டு பிறக்கும்? உயிர் மற்றும் மெய் எழுத்தை கொண்டு பிறக்கும். ஓகே. அப்போது உயிரெழுத்தின் சிறப்பு, இதுவே உயிர் எழுத்தின் சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இது சொல்லிற்கு முதலில் வரும், முதலில் வரும். ஆனால் இடையிலோ கடையிலோ வராது. இடையிலோ கடை அப்படின்னா கடைசி, கடையிலோ வராது. அதான் உயிரெழுத்துடைய சிறப்பு. உயிரெழுத்துக்கள் மொத்தம் பன்னிரெண்டு இருக்கு இல்லையா? அது உயிர் குறிலாக இருந்தாலும் சரி நெடிலாக இருந்தாலும் சரி ஆ முதல் ஔ வரை வார்த்தையினுடைய முதல்ல தான் வரும். சரிங்களா? ஆ ஃபார் அன்பு, சரிங்களா? இ ஃபார் இன்பம், ஔ ஃபார் ஔவையார். ஆனால் என்னைக்காவது வார்த்தையினுடைய முடிவில் ஆ வந்து பார்த்துருக்கீங்களா? ஈ முடிஞ்சு பார்த்துருக்கீங்களா? ஔ முடிஞ்சு பார்த்துருக்கீங்களா? வராது. ஓகேங்களா? அப்படி வந்தால் அதுக்கு பேர் அளபடை. அதை பின்னாடி பார்ப்போம். அப்படி அதுக்கு பேர் வந்தால் அளபடை. சரிங்களா? உதாரணத்துக்கு ஓ ஓதல். என்னங்க? ஓ ஓதல்னு தான் வரும் வார்த்தை. ஆனால் ஓ ஓதல், இது பெரிய ஓ சின்ன ஓ தல், ஓதல். இதுக்கு பேர் அளபடை. சரிங்களா? அளபடினா இசைக்கு ஒரு இனிய குரலை சாரி இனிய வார்த்தைகளை சேர்ப்பது. ஓகேங்களா? ஓகே, அதெல்லாம் பின்னாடி பார்க்கலாம். சார்பு எழுத்துக்கள் லிஸ்ட்டுக்குள்ளே அளபடினா என்னன்றதை பின்னாடி பார்ப்போம். அடுத்தது மெய்யெழுத்தின் சிறப்பு. மெய்யெழுத்தின் சிறப்பு இது வந்து சொல்லிற்கு இடையிலும் இறுதியில் மட்டும்தான் வரும். சரிங்களா? சொல்லிற்கு சொல்லிற்கு இடையிலும் இறுதியிலும் வரும். ஓகேங்களா? எஸ். அப்போது சொல்லிற்கு முதலில் வராது. சொல்லிற்கு முதலில் வராது. எங்கேயாவது இப்போ இந்த எக்குன்ற வார்த்தை எடுத்துக்கோங்க. இது சாரி மெய் எழுத்துனா இக்கு இங்கு இந்த வார் இந்த மாதிரி வார்த்தை எடுத்துக்கோங்க. எங்கேயாவது சொல்லுக்கு முதல்லையே இக்குன்னு ஆரம்பிக்கிறத பார்த்துறீங்களா? இங்குன்னு ஆரம்பிக்கிறத பார்த்தீங்களா? இஞ்சுன்னு ஆரம்பிக்கிறத பார்த்தீங்களா? இன்னு வார்த்தை வராது. உதாரணத்துக்கு வணக்கம் சொல்கிறோமா, இக்கு வருதா? வணக்கம். இங்கே ஒரு வார்த்தை, இங்கே ஒரு வார்த்தை. சரிங்களா? இந்த மாதிரி தான் வரும். அதே மாதிரி உயிர்மெய் எழுத்துக்கள் இரநூத்தி பதினாறு சொன்னோம் இல்லைங்களா? அது எப்படி எப்படி ப்ரூஃப் பண்ணுறது? ரொம்ப சிம்பிள். இப்போது உயிரெழுத்துக்களில் குறில் எழுத்து எவ்வளவு? மொத்தம் அஞ்சு இல்லைங்களா? எவ்வளோங்க? குறில் மொத்தம் அஞ்சு. அதுவே நெடில் எவ்வளோங்க? மொத்தம் ஏழு இருக்குது. ஆக மொத்தம் பன்னெண்டு பன்னெண்டு இருக்குது. இப்போது அந்த வரிசைகள் எத்தனை இருக்குது? இப்போ உதாரணத்துக்கு ஆ அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது ஒரு குறில். ஆ வரிசையில் க ங ச அப்படியே போய் நா வரைக்கும் போய் முடியும். அப்போது மொத்தம் எத்தனை இருக்குது? பதினெட்டு இருக்குங்க. ஓகேங்களா? சரி, அப்போது அஞ்சு இன்ட்டு பதினெட்டு போட்டோம்னா எவ்வளோங்க வரும்? தொண்ணூறு வரும். ஓகேங்களா? சரி, அதே மாதிரி தான் இதுவும். அப்போது ஏழு இன்ட்டு எத்தனை? பதினெட்டு போட்டோம்னா நூற்றி இருபத்தி ஆறு வருமா? ஆமாம். ஆக மொத்தம் இரநூத்தி பதினாறு எழுத்துக்கள் கிடச்சிருச்சு. அப்போது அக்கு அப்படின்றது தனிப்பட்ட ஆயுத எழுத்து. இது வந்து ஆயுதம் அப்படின்னு சொல்லும். ஏன்னா அந்த காலத்தில் போர் புரிஞ்சவங்கெல்லாம் கையில் ஒரு கேடயம் வச்சுருந்தாங்க. அதில் வந்து அக்குன்ற ஒரு ஷேப் இருக்கிறதுனால இது வந்து ஆயுதம் என்று அழைக்கப்படுகிறது. ஓகேங்களா? அப்போ இரநூத்தி பதினாறு எழுத்து எப்படி வந்தது அப்படின்னா குறி எழுத்து அஞ்சு, நெடில் எழுத்து ஏழு. அப்போது அதனுடைய வரிசை அப்படின்னு பார்க்கும் பொழுது தொடர்ச்சியாக பதினெட்டு எழுத்துக்கள். அப்போ அஞ்சு இன்ட்டு பதினெட்டு தொண்ணூறு, நெடில் எழுத்துக்கள் ஏழு அப்படின்னா ஏழு இன்ட்டு பதினெட்டு நூற்றி இருபத்தாறு. ஆக மொத்தம் பதினூற்றி இரநூத்தி பதினாறு எழுத்துக்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இன எழுத்துக்கள். இன எழுத்துக்கள். ஓகே, இன எழுத்துக்கள்னால் என்னங்க? இப்போது இனம்னா இப்போது புலி இருக்குது. புலிக்கு ஒரு இனமான ஒரு விலங்கு எதை சொல்லலாம்? சிங்கம் சொல்லலாம்.
பூனையை சொல்லலாம். பார்க்க ஒரே மாதிரி இருக்கும் இல்லைங்களா? சரி, இப்போது குதிரை, குதிரைக்கு இனமான ஒரு விலங்கை சொல்லுங்கள். கழுதையை சொல்லலாமா? கழுதை ஒரே மாதிரி இருக்கும்ல. அப்புறம் வரி குதிரை சொல்லலாமா? இந்த மாதிரி இனமான சில விலங்கினங்கள் சொல்லலாம். அதே மாதிரி தாங்க எழுத்துக்களும் சில இனமான எழுத்துக்கள்லாம் இருக்குது. அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வா உய் இன எழுத்துக்களை பொறுத்த வரைக்கும் உயிர் எழுத்துக்கள்லேருந்து ஆரம்பிக்கலாம். உயிர் எழுத்துக்கள்லேருந்து ஆரம்பித்தோம் அப்படின்னா பாருங்கள், இன எழுத்துக்கள் மொத்தம் எப்படி பிரித்து வச்சுருக்காங்கன்னா, ஆக்க அ ஆ இ ஈ வரிசை இருக்கு இல்லைங்களா? இதில் ஆ இங்கேருந்து ரைட் டு லெஃப்ட் போகணும். ஆ அப்படின்ற வார்த்தைக்கு இணை எழுத்து அ, ஈ அப்படின்ற வார்த்தை சொல்லி முடிக்கும் பொழுது ஈ முடிகிற வார்த்தை ஈல தான் போய் முடியும். அப்போது பெரிய ஈக்கு சின்ன ஈ தான் இணை எழுத்து. ஊக்கு உ, ஏக்கு ஏ, ஐ வந்து தனி, அதனால் ஐ எழுத்திற்கு பக்கத்தில் இணை எழுத்து இல்லை. ஆனால் இதுக்கு ஈ அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஐ சொல்லி பாருங்கள், ஐ அப்படின்னு முடியும் போது லைட்டாக ஈன்ற வார்த்தை முடியும், அதனால் ஈ வச்சுருக்கோம். அடுத்தது ஓக்கு சின்ன ஓ, அப்போ பெரிய ஓக்கு சின்ன ஓ தான் இணை எழுத்து. அதே மாதிரி ஔ என்பதும் ஒரு தனிப்பட்ட எழுத்து. இதுக்கு பக்கத்தில் வேறு எந்த இணை எழுத்தும் இல்லை. ஆனால் ஔ சொல்லும் பொழுது ஊ அப்படின்ற வார்த்தை உச்சரிப்பு முடியும். அப்போது ஐ கவனிச்சு பாருங்கள், இது தனி, ஔ இது தனி. மற்ற எழுத்து எல்லாத்துக்குமே இணை எழுத்துக்கள் உண்டு. ஓகேங்களா? அப்போது நம்ம என்ன பண்ணிக்கலாம், இதை சிம்பிளாக எழுதி வச்சுக்கலாமா? அப்போது இதை வச்சு நம்ம எப்படி ஷார்ட்கட்டாக எழுதிக்கலாம் அப்படின்னா, ஆக்கு அ இணை எழுத்து, ஈக்கு இ இணை எழுத்து, ஊக்கு உ இணை எழுத்து, ஏக்கு சின்ன ஏ இணை எழுத்து. ஆனால் ஐ அப்படி பாக்ஸ் பண்ணிக்கோங்க, ஐக்கு ஈ தான் இணை எழுத்து, ஓக்கு ஓ, ஔக்கு இ, இங்கேயும் பாக்ஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஏன் பாக்ஸ்னால் அதுக்கு தனிப்பட்ட எழுத்து. மொத்தம் பதினாலு வார்த்தைகள் இதில் வரும். மொத்தம் உயிரெழுத்து பன்னெண்டு தான். ஆனால் எக்ஸ்ட்ரா ஐக்கு ஒரு எழுத்தும் அவுக்கு ஒரு எழுத்தும் வர்றதுனால பன்னெண்டு ப்ளஸ் ரெண்டு பதினாலு எழுத்துக்கள் புதிதாக இருக்கும். ஓகேங்களா? சரி, இதெல்லாம் பாருங்கள். இப்போது உயிரெழுத்துக்களுக்கு மட்டும்தான் இந்த இன எழுத்துக்கள் வருமா? மெய் எழுத்துக்கு வராதா? கண்டிப்பாக வரும். மெய் எழுத்துக்களுக்கும் ஈன எழுத்து வரும். எப்படின்னா இதை நம்ம மூணாக பிரித்து வச்சுக்கணும். வல்லினம், மெல்லினம், இடையினம். இப்போ வல்லினம் அப்படின்னா தெரியும், கசடத்தை மேலெல்லாம் புள்ளி வச்சிட்டிங்கன்னா இதில் வல்லினம் மெய். அதே அதே மாதிரி மெல்லினம் அப்படின்னா ஞான நம்ம மேலெல்லாம் புள்ளி வச்சிட்டிங்கன்னா மெல்லின மெய் எழுத்துக்கள். அதே மாதிரி தான் இடையினம் பொறுத்த வரைக்கும் எரள வளல அப்படி மேலே புள்ளி வச்சுட்டு வந்துட்டிங்கன்னா எல்லாமே இடையின மெய் எழுத்துக்கள். ஓகே, இப்போ மெல்லின எழுத்துக்கள் வல்லினம் எழுத்துக்கள் ரெண்டும் பாருங்கள், எப்பவுமே வல்லினத்துக்கு மெல்லினம் இந்த மாதிரி காம்பினேஷனில் மட்டும்தான் இந்த இன எழுத்துக்கள் பிறக்கும். அப்போது இடையின எழுத்துக்களுக்கு என்னங்க அந்த இன எழுத்துக்கள் வராது. இடையின எழுத்துக்களுக்கு இணை எழுத்துக்கள் கிடையாது, தனித்து தான் வரும். அப்போது இங்கு அப்படின்ற வார்த்தைக்கு இணை எழுத்து இக்கு, இஞ்சுன்ற வார்த்தைக்கு இணை எழுத்து இச்சு, இன்னுக்கு இட்டு, இந்துக்கு இத்து, இப்புக்கு இப்பு, சாரி இம்முக்கு இப்பு, இன்னுக்கு இர்ரு. இதுதான் இதனுடைய இணை வாழ்த்துக்கள். சரிங்களா?
ஓகே, ஸோ இன்றைக்கி கிளாஸ் அவ்வளோதான். மேற்கொண்டு இதை பற்றின மோர் இன்ஃபர்மேஷன்ஸ் கிளாஸஸ்லாம் வேணும் அப்படின்னா நம்மளுடைய GEOGRAPHY SRINIVASAN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி கொஞ்சம் எனக்கு கோல்டாக இருந்ததுனால சரியாக பேச முடியல. இந்த தகவலை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். யாரெல்லாம் தமிழில் வந்து பேசிக் ரொம்ப கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக இந்த வீடியோவை ஒரு தடவை ரெண்டு வாட்டி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you, thank you so much.